இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் பொருளாதாரத்தில் ஒரு நேர் செய்ய முடியாத நெருக்கடியில் இருந்து கொண்டிருக்குது என்றால் அது முன்னைய அரசாங்கங்கள் செய்த சில ஒரு திட்டமிடப்படாத கட்டுமானங்களும் ஒரு ஊதாரித்தனமான செலவுகளாலேயும் வந்த வினைதான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் இவ்வளவு ஒரு வருடம் சென்றும் ஒரு நேர் சீராக தலையெடுக்க முடியாமல் இருக்கிறது என்று சொல்லி ஒரு கருத்தொன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய செய்தி தான் இன்றைக்கு ஒரு செய்தி. மஹிந்தராஜபக்‌ஷ தன்னுடைய ஆட்சி காலத்திலே அவர் ஜனாதிபதியாக இருந்த பொழுது ஒரு கண்மூடித்தனமான கட்டுமான பணிகளையும் அபிவிருத்தி திட்டங்களையும் கொண்டு வந்திருந்தார் என்று சொல்லியும், அந்த நேரத்தில் அரசாங்கத்தினுடைய கருவூலத்திலே அவ்வளவு பணம் இருக்கவில்லை. இருந்தாலும் தான் ஒரு மன்னர் போல ஒரு மனத்திடத்தை வைத்துக்கொண்டு இந்த நாட்டிலே ஒரு போரா போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த நான் என்னுடைய செயற்பாடு அல்லது சொல்லெல்லாம் இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு ஒரு தலக்கணத்தோட அவர் என்ன செய்திருக்கிறார், கணக்க ஒரு சுயமான சிந்தனையோட சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். அதுல தான் அம்பாந்தோட்டையில ஒரு பெரிய ஒரு துறைமுகம் ஒன்று கட்டப்பட்டிருந்தது. அதுக்கு கட்டப்பட்ட கடன் இன்னும் திருப்பி செலுத்தப்படவில்லை என்று சொல்லி ஒரு நெருக்கடியில இருக்கிறதாக இன்றைக்கு அறியப்பட்டிருக்கிறது. அது பற்றிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். மற்ற இரண்டாவது செய்தியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அரசியல் அமைப்பு பேரவையிலிருந்து விலக வேணும் என்று சொல்லி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பல முறை அதை பற்றி சொல்லிட்டார். இன்றைக்கு ஒரு கருத்தொன்று வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்ன சொல்றார் என்றால், அரசியல் அமைப்பு பேரவையிலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரன் வெளியேற தேவையில்லை என்ற மாதிரியான ஒரு கருத்தாடல் இருக்கிறது என்று சொல்லி அதுக்கு பற்றிய அது பற்றிய ஒரு விவரத்தை வெளியிட்டிருந்தார். அந்த இரண்டு செய்திகளையும் இன்னும் சில சிறிய செய்திகள் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கூத்தாடிவட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய அரசாங்கம் ஐஎம்எஃப் கிட்ட இருந்தும் வேறு வேறு நிதி நிறுவனங்களிலும் இருந்தும் பணங்களை வாங்கித்தான் இன்றைக்கு நாட்டை அடுத்த கட்டத்தை நோக்கி செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு காரணங்கள் என்னென்று பார்த்தால், முன்னைய அரசாங்கங்கள் இருந்த ஜனாதிபதிகள் செய்த கண்மூடித்தனமான அபிவிருத்தி திட்டங்களும் கடன் பெற்றுக்கொண்ட கடன்களும் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய களத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கிறதாக இன்றைக்கு ஒரு விஷயம் ஒன்று வெளியில வந்திருக்கு. மஹிந்தராஜபக்‌ஷ அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலே ரெண்டாம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டளவில் ஒரு பெரிய அபிவிருத்தி திட்டமாக அம்பாந்தோட்டையிலே ஒரு துறைமுகத்தை கட்டுறார்.
அந்த துறைமுகத்துக்கு அவர் இட்டுக்கொண்ட பேர் வந்து மாகம்புர மஹிந்த ராஜபக்ச துறைமுகம் என்று சொல்லி தன்னுடைய பெயரை அதுல விழிக்கக்கூடியதாக வச்சுதான் அந்த கட்டுமானத்தை நடக்குது. அந்த நேரம் அரசாங்கத்தினுடைய கருவூலத்திலே அவ்வளவு நிதி இருக்கவில்லை. இருந்தும் அவருடைய ஒரு நம்பிக்கையும் தானுடைய ஜனாதிபதியாகவும் இந்த நாட்டை மீட்டெடுத்த நான் என்ற ஒரு தலக்கணத்தோடையும் தன்னுடைய ஆட்சி காலத்திலே சில நடவடிக்கைகளை செய்து போட்டு போகணும் என்று சொல்லி ஒரு விருப்பத்தோட சில அபிவிருத்தி திட்டங்களை தொடங்கினவர். அதில் ஒரு விமான நிலையம் ஒன்று கட்டினவர், அதே போல ஒரு துறைமுகமும் கட்டினவர். அந்த துறைமுகம்தான் அம்பாந்தோட்டையில உள்ள பெரிய துறைமுகம். அது அதை ரன் பண்ண முடியாமலுக்கு இன்றைக்கு அது சீனா விட்டு ஒரு தொண்ணூற்றி ஒன்பது வருட குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வேறு விடயம். இருந்தாலும் அந்த சீனாவில் உள்ள அந்த நிறுவனத்திடம் இருந்து வாங்கிய காசை இந்த கட்டுமான பணிக்கு செலுத்திய தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் காசையும் நிறைவு செய்ய முடியவில்லை என்று சொல்லியும், அல்லது அந்த வட்டியை கூட கட்டுறதுக்கு ஒரு நெருக்கடியான நிலையில தான் இருந்து கொண்டிருக்கிறதாகவும் அதை பற்றி ஒரு விசாரணைக்கு உட்படுத்தி இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவை விசாரிக்க வேணும் என்று சொல்லி ஒரு விசாரணை ஆணைக்குழுவை தொடங்குறதுக்கு தயாராக இன்றைய அரசாங்கம் இருக்கிறதாகவும், ஒரு நெருக்கடி நிலைக்குள்ள போய் இன்றைக்கு ராஜபக்ச தன்னுடைய தலைக்கணமும் தான் நினைச்சு தன்னுடைய சுய விருப்பத்தில் செய்து கொண்ட வேலைகளால நாட்டை நஷ்டப்படுத்தினது ஒரு பக்கம் இருக்கக்கூடியதாக தன்னுடைய வாழ்நாள் காலத்தில் இன்றைய இந்த வயது முதிர்ந்த காலத்துல சில விசாரணை வளையங்களுக்குள்ள உட்பட்டு விசாரணைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நெருக்கடியில போயிருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று தெரியுது. அடுத்த இன்னொரு செய்தியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சிக்குள்ள ஒரு முரண்பட்ட நிலையில தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்களுக்கும் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் ஒரு ஒவ்வாமை தொடர்ந்தே இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஈகோ ஒரு காரணம் என்று வெளியில சொல்லினோம். சுமந்திரனை மக்கள் நிராகரித்து விட்டார்கள், கூடின செல்வாக்கு ஸ்ரீதரனுக்கு இருக்கிறது என்று சொல்லி ஒரு நிலைப்பாடு வெளியில இருக்கிறபடியால் அதை வேற மாதிரி அணுகணும். மக்களுக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி நான் நடந்து கொண்டா தானே மக்கள் என்னை அரவணைச்சு எனக்கு வாக்களிப்பார்கள். அதை இல்லாமல் ஸ்ரீதரன் மீது காழ்ப்புணர்ச்சியை கொட்டி அவரை அடக்கி ஒடுக்குற முறைகள்ல ஈடுபடுறதெல்லாம் எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கும் என்று தெரியல. ஆனால் அவர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தவர் அரசியல் அமைப்பு பேரவையில் இருந்து கொண்டு சிங்கள இராணுவமாக முன்ன நாள் இராணுவமாக இருந்த ஒருவரை கணக்காளர் நாயகமாக வர்றதுக்கு நீங்கள் முன்மொழிஞ்சு அவருக்கு ஆதரவு தெரிவித்த நீங்கள் அது எங்களுடைய கட்சிக்கு ஒரு பிடிக்காத செயலாக இருக்கிறபடியால் நீங்கள் இப்படியான செயற்பாடுகளை செய்ய வேண்டாம் தொடர்ந்து. ஆனால் நீங்கள் உடனடியாக அரசியல் அமைப்பு பேரவையிலிருந்து வெளியேறுங்கொண்டு சுமந்திரன் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தவர். அந்த அறிக்கைக்கு பிறகும் ஸ்ரீதரன் அதிலிருந்து விலக இல்லை, அப்படி இருந்து கொண்டிருந்தவர். இன்றைக்கு நேற்று முந்தினாலும் ஒரு ஒரு கருத்தொன்று வந்தது சுமந்திரன் இருந்து அரசியலமைப்பு பேரவையிலிருந்து அவர் விலகுறதுக்கான காரணங்களாக அவர் எட்டு முறை இப்படி இப்படியான தவறான நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்கிறார்.
சிலருக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கிறார். அதை நாங்கள் பார்த்து கொண்டிருந்த நாங்கள் பல முறை சொல்லியாச்சு. இந்த முறையும் அவர் வெளியேறியாக வேணும், இல்லையென்றா கட்சியிலிருந்து அவர் வெளியேற்றப்படுவார் என்ற மாதிரியான கருத்து உட்ப கருத்துப்பட சுமந்திரன் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். சுமந்திரனின் நோக்கமே ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு வந்து ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து வெளியேற்றி விட்டுட்டால் முடிஞ்சுது. இந்த இந்த எம்பியினுடைய காலம் வரைக்கும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் தமிழரசு கட்சியில உள்ளவராக இல்லாமலுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து கொண்டு போகட்டுக்கு என்று நினைச்சிருக்க கூடும், அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கூட இல்லாமல் செய்து போட்டு அந்த இடத்துக்கு தான் போகலாம் என்ற மாதிரி ஒரு சிந்தனையும் தெரியவில்லை. ஏதோ ஒரு விதத்துல ஸ்ரீதரனை ஓரங்கட்டி வெளியேற்ற வேண்டும் என்றதுதான் அவருடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி பாராளுமன்ற குழுவுக்கே யோசிச்சிருக்கணும். நேற்று முந்த நாள் அதை பற்றி பேசியிருக்கணும் போல இருக்குது. அதை என்னுடைய ஒரு கருத்தை இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஞானமுத்து ஸ்ரீநேசன் அதை பற்றி ஒரு கருத்தை சொல்றார். அவர் சொல்றார், இந்த அரசியல் அமைப்பு பேரவை என்றது வந்து ஒரு அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்டதில்லை, அது ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ அல்லது எதுக்கும் கட்டுப்படுறதில்லை, கட்டுப்பட்டதாக இல்லை. அது ஒரு சுயாதீன ஆணைக்குழுவாக இயங்கும். அது அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஜனாதிபதியினுடைய சில உச்ச அதிகாரங்களை கட்டுப்படுத்துறதுக்காகவும் சில நடவடிக்கைகளை குறுக்கிட்டு குறைக்கிறதுக்காகவும் தான் அந்த அரசியல் அமைப்பு பேரவை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனபடியால் அதை கட்டுப்படுத்த தன்மை ஒருவருக்கும் இல்லை. அது பாராளுமன்றத்துக்குள்ள இயங்கிக் கொண்டு இருக்கும், ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ கட்டுப்படக்கூடியதாக இல்லை. ஆனபடியால் ஸ்ரீதரன் இந்த பதவியிலிருந்து விலக வேணும் இல்லை, ஒரு கட்சி கூட அதை கட்டுப்படுத்த முடியாது. அது ஒரு சுயாதீனமான ஒரு ஆணைக்குழுவாக இருக்கிறபடியால் நாங்கள் ஒரு சட்டத்திற்கு உட்பட்டு இதுக்குள்ள என்னென்ன செய்யலாம் என்று சொல்லி ஒரு ஆலோசனை ஒன்றை யோசித்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆலோசனை முடிந்ததுக்கு பிறகு ஸ்ரீதரன் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வெளியிடுவோம், கருத்தை வெளியிடுவோம். ஆனால் ஸ்ரீதரன் வெளியேற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாது என்று தெரிகிற மாதிரி இருக்கிறதாகத்தான் இன்றைக்கு ஸ்ரீநேசனுடைய கருத்து வெளிப்பட்டதை பார்க்கக்கூடிய இருந்தது. இன்னும் ஒரு கருத்து தூண்டி விடுற மாதிரி ஒரு செய்தியை ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அது உங்களுக்கு தூண்டி விடுற மாதிரி செய்கிறாண்டால் யாரென்றால் விமல் வீரவன்ச அல்லது உதய கம்மன்பில இவர்கள்லாம் இந்த எதிர்கட்சிகளுக்கு பின்னுக்கு கொண்டு ஏதாவது ஒரு சிக்கலை இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்க வேணும், ஜனாதிபதி கொடுக்கணும் என்று செய்து கொண்டிருக்கிறார். இப்ப சமீபத்தில் போய் போய் ஒரு உண்ணாவிரதம் இருந்தவர் விமல் வீரவன்ச, அதுவும் தோத்து போயிட்டது, ஒழும்பி போயிட்டார். பிரதமர் பதவி விலக வேணும், பிரதமர் எடுத்த நடவடிக்கை பிழை, கல்வி அமைச்சிலிருந்து வெளியேற வேணும், பாடத்திட்டங்கள் எல்லாம் பிழையான பாடத்திட்டங்களை கொண்டு வந்தாச்சு. அதுல ஆறாம் ஆண்டு பாடத்திட்டத்துல ஒரு ஆபாச இணையதளத்தினுடைய முகவரி இருக்குது. இப்படி ஒரு இல்லாத பொல்லாத சொல்லி ஒரு உண்ணாவிரதம் இருந்து பார்த்தவர் சரி வரையிலே. அதே போல இன்றைக்கு உதய் கம்மன்பில வந்து சொல்றார் என்னென்றால், இன்றைய புத்த பிக்குகள் எல்லாம் இந்த நாட்டில போற்றி போல வேண்டிய புத்த பிக்குகள் எல்லாம் ஜெயிலுக்குள்ள கொண்டே போட்டுட்டு ஜனாதிபதி வடக்கில் போய் கும்மாளம் அடிச்சு கொண்டு நடைப்பயிற்சியும் சக்கரை பொங்கலும் பொங்கி விளையாடி கொண்டிருக்கிறார். இது எப்படி எந்த அளவில் போய் முடியும்? இந்த நாட்டில் அவமதிக்கிற மாதிரி தெற்கில் உள்ள புத்த பிக்குகளையும் சிங்களவர்களையும் அவமதிக்கிற மாதிரி செயல் என்று சொல்லி ஒரு காரசாரமான பேட்டி ஒன்றை வழங்கியிருக்கிறார் உதய் கம்மன்பில. இந்த செய்தி ஒன்று. அடுத்த இன்னொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டிருந்த நேரத்தில் தையிட்டி பற்றிய விவரங்களும் விமர்சனங்களும் இருந்து கொண்டிருந்தது. இது ஜனாதிபதிக்கு தெரியாமல் இல்லை. அது சம்பந்தமாக ஜனாதிபதியும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் இறங்கியிருந்தார். அதுல நயினாதீவு நாக விகாரையினுடைய விகாராதிபதி பதுமகீர்த்தி திசநாயக தேரரை போய் அவருடைய இல்லத்திலேயே அல்லது அவருடைய வாசஸ்தலத்தில சந்தித்து அதை பற்றி கதைச்சிருந்தார். அந்த இடத்திலையும் ஆஹ் பதுமகீர்த்தி திசநாயக்க தேரரும் சொல்றார் என்னென்றால், இந்த தையிட்டியில உள்ள விகாரை அமைந்திருக்கிற ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் நிலம் கூட இது பொதுமக்களுடைய காணிதான். சுற்றியுள்ள காணியையும் பொதுமக்களுடைய காணியைத்தான் அந்த விகாராதிபதி அப்படியே ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறார். அது திருப்பி வழங்கப்பட வேண்டியதுதான். அது இல்லாமலுக்கு அதை அப்படியே வச்சிருந்தால் ஒரு இன முரண்பாட்டுக்கு வித்திட்டதாக, ஒரு அடுத்த இரண்டாவது இன முரண்பாட்டை தோற்றுவித்த இடமாக இந்த விகாரை, தையிட்டி விகாரை அமைந்துவிடும். ஆனபடியால் இந்த இடத்தை ஒரு சுமூகமான நிலையிலே அதை வெளி அதை அந்த இடத்தை கொடுக்கணும், விட்டு கொடுக்கணும் தமிழர்களுடைய இடத்தை. அந்த விகாரை இருக்கிற ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் நிலத்தை கூட நீங்கள் விடாமலுக்கு அந்த விகாரியை அப்படியே வைத்து கொண்டாலும் சுத்தி இருக்கிற ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கர் நிலம் அளவில் இருக்கு. அந்த நிலங்களை அவர் அவர்களுடைய சொந்தக்காரர்கிட்ட கொடுத்து போட்டு அந்த விகாரை அமைந்திருக்கிற ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் நிலத்தை அந்த நிலம் உரிய சொந்தக்காரருக்கு விகாரை கண்டு சொல்லி இன்னொரு இடத்துல பக்கத்தில் இடம் இருக்கு, அங்க கொண்டு போய் அவருக்கு அந்த ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் ஆஹ் நிலத்தையும் கொடுக்க வேணும். இதுதான் சரியா இருக்கும். அப்படி என்றால் தான் எங்களுடைய ஒரு நல்லிணக்கத்தை தொடர்ந்து பேணிக் கொண்டிருக்கலாம் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருந்தவர். நயினாதீவு விகாராதிபதி என்ன கருத்தை கூறினாரோ அதே கருத்தை உட்பட அதே கருத்தை கொண்ட இன்னும் ஒரு கருத்து யாழ்ப்பாணம் ஆரியகுளம் நாக விகாரையினுடைய விகாராதிபதியிடமிருந்தும் வெளியில வந்திருக்குது. ஜனாதிபதி சமீபத்தில் ஆரியகுளம் நாக விகாரைக்கு விஜயம் செய்து அந்த விகாராதிபதியை சந்தித்து ஒரு மரியாதை நிமித்தம் அவரை வணங்கி வந்திருந்தார். அந்த நேரத்திலேயும் அந்த விகாராதிபதியாக இருக்கக்கூடிய மகக இந்திரே ஸ்ரீ விமல நாயக்க தேரர், மகக இந்திரே ஸ்ரீ விமல நாயக்க தேரர் என்ற தேரர் அவரும் என்ன சொல்றார் என்றால், நயினாதீவு நாக விகாரைக்கும் இந்த ஆரியகுளம் விகாரைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. அதே விகாராதிபதி சொல்றார், இந்த தையிட்டியில் உள்ள விகாராதிபதி இருந்தாலும் அந்த விகாரைக்கு முக்கியமான ஒரு தொடர்பாளராக இருக்கக்கூடியவர் நயினாதீவில் உள்ள பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் தான். அவர் சொல்ற விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு இந்த மக்களுக்கு இந்த நிலத்தை கொடுக்கிறது தான் சரியாக இருக்கும் என்று சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு போயிருக்கிறார் ஜனாதிபதி என்று சொல்லித்தான் அறியக்கூடிய இருக்கிறது. ஜனாதிபதி தானாக அதுக்கு அந்த முடிவை அறிவிக்காமலுக்கு அந்த கருத்து அவ்வளவுத்தையும் கொண்டு போய் ஆளுநர்கிட்டையும் அரசாங்க அதிபர்கிட்டையும் கொடுத்து அவர்கள் மூலமாக அந்த காணிகளை விடுவிக்கிற வேலையைத்தான் அடுத்த கட்டமாக நடைபெறும் என்ற மாதிரி தான் நம்பக்கூடியதாக இருக்கிறது. எதுக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கு ஜனாதிபதி நடந்து கொள்கிற முறையிலையும் அவர் இங்கு தமிழர் மக்களோட சேர்ந்து வாழ்ந்து தையிட்டி விவகாரத்தில் ஒரு முடிவுக்கு வரணும், ஒரு சுமூகமான முடிவுக்கு வரணும் என்ற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறார் அல்லது ஒரு விருப்பத்தில் இருக்கிறார் என்ற மாதிரி தெரியுது. ஏனென்றால் இது தொடர்ந்து ஒரு சிக்கலாக ஒரு நான் முதலும் சொல்லியிருந்தேன், ஒரு சப்பாத்து காலுக்குள்ள அந்த சொக்ஸுக்குள்ள இருந்து ஒரு மண் ஒன்று உறுத்தி கொண்டிருக்கிற மாதிரி இது தொடர்ந்து நடக்கும் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். அது ஒரு சிறிய கல்லு துண்டோ அல்லது சிறிய மணலா இருக்கும். அதை எடுத்து வீசிவிட்டால் அது சுமூத்தா போயிடும், அந்த உறுத்தல் இருக்காது என்றதை உணர்ந்து கொண்டிருப்பார் ஜனாதிபதி என்றதை பார்க்கக்கூடிய இருந்தது. அதைத்தான் இன்றைக்கு ஆரியகுளம் நாகவிகாரையினுடைய விகாராதிபதியும் இடித்துரைத்திருக்கிறார் என்று சொல்லி அறியக்கூடியதாக இருக்கிறது. அவர் நல்ல நிகழ்ச்சியும் நல்ல செய்தியும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை இதோடன் முடித்துக்கொண்டு, Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நேற்று நான் கேட்டுக்கொண்டதுக்கு அமைய ஒரு பத்து சப்ஸ்கிரைபர்கள் புதிதாக இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.